Welcome to Kalviamuthu. ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுடைய இஎஸ்ஆர்னை எவ்வாறு அப்டேட் செய்வது, ஒரு தனிப்பட்ட நபரினுடைய அனைத்து தகவல்களையும் எவ்வாறு இதில் உள்ளீடு செய்து Save செய்வது என்பதை பற்றி இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கூகுளில் சர்ச் பாரில் எஸ்ஆர் ifhrm அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய முதல் link உங்களுக்கு கிடைக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த லிங்க் கூட நம்ம வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கங்க. உள்ளே போனீங்கன்னா E S R update பண்ணுறதுக்கு ஒரு மூணு சோனாக பிரிச்சிருக்காங்க. கோவை திருச்சி ஒரு சோனாகவும், மதுரை திருநெல்வேலி ஒரு சோனாகவும், சென்னை வேலூர் ஒரு சோனாகவும் பிரிச்சிருக்கிறாங்க. நீங்கள் எந்த சோனில் வர்றீங்களோ அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுடைய ட்ரெஸரி கோடு, டிடிஓ கோடு, உங்களுடைய பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ண சொல்லும். லாகின் பண்ணி நீங்கள் உள்ளே போன பிறகு அங்கே அக்செப்ட் பண்ணி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அக்செப்ட் அண்ட் கண்டினியூ கொடுத்து உள்ளே போங்க. உள்ளே போனீங்கன்னா உங்கள் அலுவலகத்திலேயோ இல்லை உங்கள் பள்ளியில் இருக்கக்கூடிய பணியாளர்களுடைய அனைத்து பேரோடு இருக்கக்கூடிய ஒரு லிஸ்ட்டானது உங்களுக்கு கிடைக்கும். மேலே பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி லிஸ்ட் டவுன்லோட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்களை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அதுமாதிரி சர்ச் எம்ப்ளாயி கொடுத்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தர் விடுபட்டுருந்தாங்கன்னா அவங்களை நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபைல் ஒன்று இருக்கு பாருங்க, வியூங்கிற ஆப்ஷனு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட நபரினுடைய E S R நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இதை நீங்கள் முதல்ல டவுன்லோட் பண்ணி இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு தென் அந்த எடிட் அப்படிங்கிற ஒரு பென்சில் பென்சில் மாதிரி ஒரு ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா எடிட் பண்ணிக்கலாம். அதே போல் யாராச்சும் ஒருத்தர் ரிட்டையர் ஆகிட்டாங்க இல்லை டெத் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த இன்ட்டுங்கிற சிம்பிள் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு ஐக்கான் ஓப்பன் ஆகும். இதில் செலக்ட் பண்ணி ரிட்டையர்டா டெத்தா அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தனிப்பட்ட ஒரு அலுவலருடைய இதை எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்னா அந்த பென்சில் ஐக்கான் இருக்குல்லையே, அந்த எடிட் ஆப்ஷன், அந்த எடிட்டுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே பார்த்தீங்கன்னா சைட் மேப், அதுமாரி ஸோ ஹைடு டேப் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். நீங்கள் ரெண்டையுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பயோடாட்டா பேஜ். இந்த பயோடாட்டா பேஜை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண முடியாது, எந்த ஒரு எடிட்டும் பண்ண முடியாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டிக்கெட் எடுத்து தான் பண்ணணும். அடுத்ததாக இருக்கக்கூடிய ஐக்கான் பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன, சர்டிஃபிகேட் நம்பர் என்ன, மந்த் ஆஃப் பாசிங் என்ன, இயர் ஆஃப் பாசிங் என்ன, என்ன போர்டு அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் ஃப்ரீ டெக்ஸ்ட்டில் கூட ஏதாச்சும் நீங்கள் ஜென்யூன் வெரிஃபைனா வெரிஃபைடு கொடுத்துக்கிட்டு Save கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து அது Save ஆகிடும். சப்போஸ் நான் Save பண்ணதில் ஏதாச்சும் எடிட் பண்ணணும் அப்படின்னா எடிட் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கிற டெலிட்டு கொடுத்து கூட நீங்கள் டெலிட் பண்ணிக்கலாம். டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா பக்கத்தில் இருக்கிறத டிபார்ட்மெண்ட் டெஸ்ட் அப்படிங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணி என்ன டெஸ்ட் நேமு, என்ன கிரேட் வாங்கியிருக்காங்க, எந்த மந்தில் பாஸ் பண்ணியிருக்காங்க, எந்த இயரில் பாஸ் பண்ணிக்கிறாங்க, ரெஃபரன்ஸ் நம்பர் என்ன அப்படிங்கிறத கொடுத்து Save பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக Save ஆகிடும். இதுலேயும் எடிட் ஆப்ஷன் இருக்குது, டெலிட் ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ப்ரொபேஷன் அண்டு கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய தகவல்லாம் கேட்கும். உங்களுடைய என்ட்ரி லெவல் என்ன, என்ன போஸ்ட்டு, உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் என்ன, உங்கள் ரெகுலரைசேஷன் இது என்ன, டேட் என்ன, இயர் என்ன, எல்லாம் டீட்டெயிலும் கேட்கும். அதை கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி சேவ் பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் எடிட் பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், எடிட் பண்ணி எடிட் ஆப்ஷன் கொடுத்து எடிட் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்ஸ்ட்ராக்ட் ஆஃப் போஸ்ட் ஹெல்டு. இதில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் அப்பாயின்மெண்ட்டு, அதேமாதிரி அதர் அப்பாயின்மெண்ட்ஸு, ட்ரான்ஸ்ஃபர் போஸ்டிங்கு எல்லாமே இதில் நீங்கள் ஒவ்வொரு ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த தகவல்களை உள்ளீடு செஞ்சு சேவ் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரொமோஷன் அப்பாயின்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க, அதுமாரி ஒரே டிபார்ட்மெண்ட்லேயே எந்த ஸ்கூ எந்த ஸ்கூல்லேருந்து ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூல் எந்த ஸ்கூலுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற தகவலை நீங்கள் உள்ளீடு செஞ்சு சேவ் கொடுத்துக்கலாம். அதுமாதிரி பனிஷ்மெண்ட் அண்ட் சஸ்பென்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுமாரி கொடுத்துக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா அந்த F one, F two, F three, F four அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா ப்ராக்கெட்டில், அது ஷார்ட்கட் கீ. உங்களுடைய லேப்டாப்லேயோ இல்லை சிஸ்டத்துலேயோ பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்கட் கீ யூஸ் பண்ணி கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டேரெக்டாக அந்த ஆப்ஷனுக்கு நீங்கள் போய்க்கலாம். இப்போ லீவ் அக்கௌண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஏர்ன்டு லீவு, நீங்கள் வந்து எவ்வளோ வந்து ஏர்ன்டு லீவ் வச்சுருக்கீங்க, இது வரைக்கும் உங்களுக்கு வந்து எவ்வளோ இஎல் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் வந்து leaves on date N S R எந்த டேட் வரையும் அப்படின்னு கொடுத்துட்டு எம்ப்ளாயி டைப்பு என்னங்கிறத கொடுத்துட்டு எத்தனை நாள் பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துட்டு சேவ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பேலன்ஸ் அண்ட் கிரெடிட்டுங்கிற இடத்துல உங்களுடைய டேஸ் இங்கே இதாகிடும். அதே போல் மெடிக்கல் லீவ் எடுத்திருந்தீங்கன்னா unearned on leave on M C அப்படிங்கிற இதில் எந்த டேட்லேருந்து எத்தனை டே அப்படிங்கிறத கொடுத்து சேவ் பண்ணிக்கலாம். அது மாதிரி unearned leave on private affairs, அதுமாதிரி E O L with M C, maternity leave எடுத்தீங்க maternity leave, study leave, special leave, அதுமாதிரி judicial education vocation leave, permission leave, நீங்கள் என்னென்ன லீவெல்லாம் எடுக்கிறீங்களோ அதை எந்த டேட்லேருந்து எத்தனை நாள் எடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத கொடுத்து சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், அது சேவ் ஆகிடும். அதே போல் அன்ரெகுலரைஸ்டு லீவ், சில நேரத்தில் நீங்கள் ஸ்ட்ரைக்கில் இருந்திருப்பீங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா லீவ் டைப்புங்கிற செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் E O L without M C, L loss on pay, அதுமாரி பாய் சர்வீஸு, சஸ்பென்ஷன் பீரியடு, அதுமாரி நோ ஒர்க்கு நோ பே, இது எல்லாத்தையும் கொடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம், நீங்கள் அதை நீங்கள் உள்ளீடு செஞ்சுக்கலாம். இப்போ யாராச்சும் ஸ்ட்ரைக்கில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நோ ஒர்க் நோ பேயில் போயிட்டு கிளிக் பண்ணி நீங்கள் சேவ் கொடுத்துக்கலாம். அதுமாதிரி இஎல் என்கேஸ்மெண்ட்டை நீங்கள் இங்கே எந்த டேட்டு சரண்டர் பண்ணீங்க, எத்தனை நாள் சரண்டர் பண்ணீங்க அப்படிங்கிற டீட்டெயிலை கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். அதே போல் கம்பல்சரி லீவு இது எல்லாத்தையுமே இங்கே கொடுத்துக்கலாம். அதுமாதிரி ப்ராப்பர்ட்டி ஸ்டேட்மெண்ட்டில் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி அங்கே சேவ் பண்ணிக்கலாம். அதுமாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸு அதில் பார்த்தீங்கன்னா எந்த நேமுங்கிறத அடிச்சுட்டு உங்களோட ரிலேஷன்ஷிப் என்னங்கிறது, உங்களோட அவங்களுடைய ஏஜ், அவங்க date of birth, marital status கொடுத்துட்டு நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிலே நாமினேஷன் இருக்குது பக்கத்தில் எஃப் நைனு. நாமினேஷனில் உங்களுக்கு வந்து யார் யார் யாரெல்லாம் எந்தெந்த நாமினேஷனில் எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது இங்கே கொடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு nomination type T C R G, G P F, S P F, N P S, C P S அதை கொடுத்து ஃபில்டு டேட் என்ன அப்படிங்கிறத கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு எந்த நாமினி, இப்போ உதாரணத்துக்கு டிசிஆர்ஜி கொடுக்குறோன்னு வச்சிங்களேன், எந்த field date, original nominee name என்ன, அவங்களுடைய அட்ரஸ் என்ன, அவங்க என்ன ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு, என்ன ஏஜ், அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன, எவ்வளோ அமௌண்ட்டு ஷேர் கொடுக்குறீங்க, ஃபிஃப்டியா ஹண்ட்ரடா அப்படிங்கிறத கொடுத்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம், சேவ் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஆல்டர்னேட் நாமினி இருந்தாங்கன்னா அவங்களுடைய நேமு, அட்ரஸ்ஸு, அவங்களோட ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து சேவ் ஆகிடும். இதே மாதிரி டிசிஆர்ஜி, சிபிஎஸ் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லோன் அண்ட் அட்வான்ஸ் ஏதாச்சும் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஹோம் பில்டிங் அட்வான்ஸ் இதெல்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா இங்கே உள்ளீடு செஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பே கமிஷன்ஸ், எந்த பே கமிஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய போஸ்ட் கல்ட்டு என்ன, என்ன போஸ்ட்டு நீங்கள், பே கமிஷன் எந்த பே கமிஷன், செவன்த் பேவா சிக்ஸ்த் பேவா, எக்ஸிஸ்டிங் பே என்ன, எக்ஸிஸ்டிங் பர்சனல் பிபி எவ்வளவு, எஸ்பி எவ்வளவு, அப்போ வந்து எக்ஸிஸ்டிங் பே எவ்வளவு அப்படின்னு கொடுத்துட்டு அதனுடைய லெவல் என்ன அப்படிங்கிறத கொடுத்துட்டு ரிவைஸ்டு பே என்ன வந்திருக்கு, அதை வந்து ரிவைஸ்டு பேயில் உங்களுக்கு வந்து பிபி இருந்துச்சு, அதுமாதிரி ஸ்பெஷல் பே இருந்துச்சு அப்படின்னா அதையும் கொடுத்துட்டு ரிவைஸ்டு பேயினுடைய பேண்ட் அங்கே கொடுத்துடணும். கொடுத்துட்டு நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து சேவ் ஆகிடும். அதே போல் நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய ஒவ்வொரு கமிஷனுடைய பே கமிஷனுடைய டீட்டெயில்ஸை இங்கே நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அடுத்து appointment revision of the pay. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் பே ஃபிக்சேஷனு, ப்ரொமோஷன் ஆகிருந்தால் ப்ரொமோஷனுடைய ஃபிக்சேஷனு, அடிஷனல் குவாலிஃபைடு சர்வீஸ் இருந்துச்சுன்னா அதை கொடுத்து நீங்கள் இங்கே என்ன பண்ணிக்கலாம், சேவ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வெரிஃபிகேஷன். இது வந்து உங்களுக்கு தெரியும், வருடத்துக்கு ரெண்டு முறை உங்களுக்கு வந்து சர்வீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதில் வந்து எந்த ஃப்ரம் டேட்டு டூ டேட்டு கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இடையில ஏதாச்சும் எக்ஸம்டட் பீரியட் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் இங்கே கொடுத்து ஃப்ரம் டூவில் கொடுத்து சேவ் பண்ணிக்கலாம். இல்லாத பட்சத்தில் ஃப்ரம் டூ மட்டும் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸம்டட் பீரியட்னா அந்த ஸ்ட்ரைக் டைமில் இருந்தீங்கன்னா அது வந்திருக்கும். அப்போ additional change, promotion panel entires, promotion பேனலில் வந்து நீங்கள் எந்த சீரியல் நம்பர் இருக்கிறீங்க, எந்த பேனல் இயர் என்ன, அதனுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் என்ன, எல்லாத்தையும் கொடுத்து கூட நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். அதே போல் அலோவன்ஸு, செலெக்ஷன் கிரேடு, அந்த ஸ்பெஷல் கிரேடு அதையுமே இங்கே கொடுத்துக்கலாம். நீங்கள் நீங்கள் வந்து செலெக்ஷன் கிரேடோ இல்லை ஸ்பெஷல் கிரேடோ வாங்கியிருந்தீங்கன்னா எந்த டேட் ஆஃப் மூவ்மெண்ட் என்ன, ப்ரெசன்ட் பே என்ன, ஃபியூச்சர் பே என்ன, அதனுடைய பே லெவல் என்ன, அதனுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் என்ன அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். அதுமாதிரி எஸ்பிஎஃப் ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் டேட்டும் அப்படி தான். ரெண்டு எஸ்பிஎஃப் இருக்குது உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ரெண்டாயிரம். ஸோ நீங்கள் எதில் வர்றீங்க அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இங்கே சேவ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சேவ் பண்ணியிருப்பீங்க, சப்போஸ் எடிட் பண்ணாலும் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். அதுமாதிரி என்ஓசி டீட்டெயில்ஸு, அதுமாதிரி awards and recognitions, recovery, T N G health fund ஏதாச்சும் அந்த என்ஹெச்எஸ்ஸு, பாண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இங்கே உள்ளீடு செஞ்சுக்கலாம். உங்களுடைய எஸ்ஆர்ல இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் டிஜிட்டல் எஸ்ஆராக மாற்றிக்கலாம். நான் மேலே சொன்ன மாதிரியே சைட் மேப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுமாதிரி ஷோ ஹைடு டேப்ஸ் அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட் கேட்பாங்க, நிறைய பேர் கேட்பாங்க ஆனுவல் இன்க்ரிமெண்ட். அதுமாதிரி இந்த அப்பாயின்மெண்ட் ரிவிஷன் ஆஃப் the பேல தான் அது இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் பாருங்கள் ப்ரொமோஷன், அதுமாதிரி அடிஷ்னல் குவாலிஃபைங் சர்வீஸு, அதில் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட்டுன்னு இருக்குது பாருங்கள். இன்க்ரிமெண்ட்டை பொறுத்தவரை ஆனுவல் இன்க்ரிமெண்ட் ஒன்று இருக்குது, இன்னொன்று அட்வான்ஸ் அண்ட் இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட் இருக்குது. நீங்கள் எதுங்கிறத கொடுத்துக்கலாம். இப்போ இயர்லி ஒன் டைம் வாங்குறது ஆனுவல் இன்க்ரிமெண்ட்டு, அதை கிளிக் பண்ணி என்ன போஸ்ட்டு நீங்கள், உங்களுடைய ப்ரெசன்ட் பே என்ன, பிபி என்ன, ஸ்பெஷல் பே என்ன, அதனுடைய பேண்ட் என்ன அப்படிங்கிறத கொடுத்துட்டு, அது எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் இன்க்ரிமெண்ட் எவ்வளோ அப்படிங்கிறத கொடுத்துட்டு, எந்த டேட் ஆஃப் இன்க்ரிமெண்ட்டு, ஜனவரி ஃபஸ்ட்டா, ஏப்ரல் ஃபஸ்ட்டா, ஜூலை ஃபஸ்ட்டா, அக்டோபர் ஃபஸ்ட்டான்னு கொடுத்துட்டு ஃப்யூச்சர் பே என்னங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்துடும். அதனுடைய பிபி, அதனுடைய ரெஃபரன்ஸ் நம்பர்லாம் கொடுத்து சேவ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிடும். அதே போலயே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இன்சென்டிவுமே அது மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். இவ்வாறாக ஒரு அலுவலருடைய அனைத்து தகவல்களையும் E S R ஆக செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.